வணக்கம். ஒரு முக்கியமான பௌத்த நூலான மகாவக்க பாளிலிருந்து சில பகுதிகளை நாம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா அலச போறோம்.
ஆமா.
இது வந்து சும்மா வரிக்கு வரி விளக்கம் இல்ல, இந்த பழமையான வரிகளுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற ஞானத்தையும் சுவாரஸ்யமான கதைகளையும் தேடி எடுக்க போறோம் உங்களுக்காக.
ம் சரிதான். இந்த மூலங்கள் வந்து பல தலைமுறை புத்தர்கள், அப்புறம் ஒரு போதிசத்வர் எப்படி உருவாகிறார், சமூகத்துக்கான நெறிமுறைகள், வாழ்க்கையோட அடிப்படை இயல்புன்னு நிறைய விஷயங்களை பேசுது.
ஒரு காலப்பெட்டகத்திலிருந்து ஞானம் கிடைக்கிற மாதிரி.
ஆமா, கிட்டத்தட்ட அப்படிதான்.
நம்ம நோக்கம் இந்த நூல்ல இருந்து ரொம்ப முக்கியமான சிந்தனைகளையும் சில சமயம் ஆச்சரியமூட்டுகிற உண்மைகளையும் உங்களுக்கு கொண்டு வர்றது. தயாரா?
தொடங்கலாமே.
வாங்க, இந்த ஞான பயணத்தை தொடங்கலாம். சரி, முதல்ல இந்த புத்தர் பரம்பரை பத்தி என்ன சொல்லுது, அங்க இருந்து ஆரம்பிக்கலாமா?
ஓ, தாராளமா. இதுல வந்து புத்தரே தனக்கு முன்னாடி பல புத்தர்கள் இரும்பதா சொல்றார்.
அப்படியா?
ஆமா. உதாரணமா ரொம்ப காலத்துக்கு முன்னாடி விப்பசி, சிகி, விசுபுன்னு புத்தர்கள். அப்புறம் நாம இருக்கிற இந்த பத்ரகல்பம்னு சொல்ற யுகத்துல ககுசந்தர், கோணாகமனர், கஸ்ஸபர், அப்புறம் நம்ம கௌதம புத்தர்னு ஒரு பெரிய வரிசை இருக்கு.
ஓஹோ, அப்போ இது ஒரு தொடர்ச்சியான மரபு மாதிரி.
ஆமா, பௌத்த சிந்தனையில காலம் எவ்வளவு பிரம்மாண்டமானது, இந்த தம்மம் எவ்வளோ பழமையானதுன்னு இது காட்டுது பாருங்க.
ஒவ்வொரு புத்தருக்கும் முக்கிய சீடர்கள் இருந்ததாவும் குறிப்புகள் இருக்கு இல்லையா?
கண்டிப்பா. அந்த அக்க உபட்டாக்கான்னு சொல்லுவாங்க. விப்பசிக்கு அசோகர்னு ஒருத்தரு, அப்புறம் கௌதமருக்கு ஆமா, நமக்கு நல்லா தெரிஞ்ச ஆனந்தர்.
ஆனந்தர்.
இந்த மாதிரி விவரங்கள் இருக்கு. இது வந்து அந்தந்த காலத்துல தர்மம் எப்படி பரப்பப்பட்டுச்சு, எப்படி பாதுகாக்கப்பட்டதுங்கிறத ஒரு மாதிரி காட்டுது.
சரி, இப்போ ஒருத்தர் எப்படி போதிசத்துவராகி அப்புறம் புத்தர் நிலையை அடைகிறார்? இது ஒரு பெரிய பயணம் இல்லையா?
காரணமா காட்டுது.
ம்.
அவர் பிறக்கும் போதே பல அற்புதங்கள் நடந்ததா சொல்லப்படுது. உலகமே பிரகாசமா ஒளிர்ந்தது, பூமி அதிர்ந்தது, இந்த மாதிரி வர்ணனைகள் இருக்கு.
அப்போ இது ஒரு சாதாரண பிறப்பு இல்லைன்னு காட்டுறதுக்காக.
சரிதான். ஒரு அசாதாரணமான பிறப்பு, ஒரு பெரிய ஆன்மா வந்திருக்குன்னு குறிக்குது.
ஆனா அவர் இளவரசரா வாழ்ந்தவர் தானே, அப்புறம் எப்படி துறவு வாழ்க்கை?
அதுக்கு காரணம் அந்த நான்கு காட்சிகள். அதுதான் ரொம்ப முக்கியம். அவர் முதல் முதல்ல அரண்மனையை விட்டு வெளியே வர்றப்போ ஒரு வயசான தள்ளாடுற முதியவரை பாக்குறார்.
ஆமா, பாக்குறார்.
அவருக்கு ஒரே அதிர்ச்சி.
ம்.
அடுத்து படுத்த படுக்கையா இருக்கிற ஒரு நோயாளி. மூணாவதா நாலு பேர் தூக்கிட்டு போற ஒரு இறந்த உடல்.
இதெல்லாம் அவருக்கு புதுசு.
ஆமா, இதையெல்லாம் பார்த்துட்டு அவரோட சாரதி கிட்ட கேக்குறார், இது என்ன, நானும் இப்படி ஆயிடுவேனான்னு.
அதுக்கு சாரதி என்ன சொல்றார்?
சாரதி சொல்றார், ஆமா தேவா, முதுமை, நோய், மரணம் இது யாருக்கும் விதிவிலக்கு இல்ல, உங்களுக்கும் வரும் எனக்கும் வரும்னு சொல்றார்.
ஓ, இது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும்.
பயங்கரமான தாக்கம். வாழ்க்கைனா இவ்ளோதானா, இந்த துன்ப சக்கரம், இதுல இருந்து விடுபட வழியே இல்லையான்னு ஒரு ஆழமான சிந்தனைக்குள்ள போறார். நாலாவது காட்சி ஒரு அமைதியான துறவிய பாக்குறது. அதுதான் அவருக்கு ஒரு வழியை காட்டுது.
இந்த தேடல் தான் அவரை துறவரத்துக்கு இட்டு செல்லுது.
ஆமா.
இங்கதான் விஷயம் ரொம்ப ஆழமாகுது.
துறவு போன பிறகு அவர் என்ன செய்றார்?
அங்கதான் அவர் இந்த துன்பங்களுக்கான மூல காரணத்தை ஆராய ஆரம்பிக்கிறார். சும்மா உடம்ப வருத்திக்கிறதுல அர்த்தம் இல்லைன்னு புரிஞ்சுக்கிறாரு. அப்போதான் அவர் சார்பு தன்மை உற்பத்தி, அதாவது படிச்ச சமுப்பாதம்ங்கிற அந்த பேருண்மைய கண்டுபிடிக்கிறார்.
படிச்ச சமுப்பாதம், அது கொஞ்சம் விளக்க முடியுமா?
ம் எளிமையா சொன்னா இது ஒரு காரண காரிய தொடர்பு சங்கிலி. பாருங்க, ஒண்ணு இருந்தா இன்னொன்னு வருது.
ஓகே.
அதாவது அறியாமை அவிஜா இருந்தா செயல்கள் சங்காரா உருவாகுது. செயல்கள் இருந்தா உணர்வு விஞ்ஞானம், உணர்வு இருந்தா மனம் உடல் நாம ரூபம். இப்படியே போய் புலன்கள், தொடர்பு, உணர்ச்சி, ஆசை, தாகம், பற்று உபாதானம், பிறப்பு, முதுமை, மரணம், துக்கம்னு எல்லாம் ஒன்னோடொன்னு பிணைஞ்சிருக்கு.
அப்போ இந்த சங்கிலியில எது முக்கிய கண்ணி?
இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது அந்த ஆசை, அதாவது தாகம். அதுதான் பற்றுதலுக்கும் அது வழியா மத்த எல்லா துன்பங்களுக்கும் ஒரு பெரிய காரணமா இருக்கு.
ஆக துன்பம் சும்மா வரதில்ல, அதுக்கு காரணம் இருக்கு. காரணத்தை நீக்கிட்டா
துன்பத்தையும் நீக்கிடலாம். அதான் நிரோதம். இந்த வழியா அவர் கண்டுபிடிக்கிறார். இத உணர்ந்த பிறகு நம்ம கிட்ட இருக்கிற ஐந்து கந்தங்கள், அதாவது நம்ம உடல், உணர்ச்சிகள், எண்ணங்கள், இப்படிப்பட்ட விஷயங்கள் மேல தியானம் செஞ்சு அது மேல இருக்கிற பற்றுகளை அறுத்து விடுதலை, அதாவது விமுத்தி அடைறார்.
ம் ஞானம் கிடைச்சிருச்சு. அப்புறம் உடனே போதிக்க ஆரம்பிச்சிட்டாரா?
இல்ல, அதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. ஞானம் அடைஞ்ச உடனே அவர் கொஞ்சம் தயங்குறார்.
தயக்கமா? எதுக்கு?
நான் கண்டுபிடிச்ச இந்த தம்மம் ரொம்ப ஆழமானது, நுட்பமானது. சாதாரணமா ஆசைகள்ல பற்றுகள்ல மூழ்கி இருக்கிற மக்களுக்கு இது புரியுமா? நான் சொல்லி அவங்களுக்கு புரியலன்னா எனக்கும் சிரமம், அவங்களுக்கும் பிரயோஜனம் இல்லைன்னு நினைக்கிறார்.
ஓ, அப்போ போதிக்கவே வேண்டான்னு முடிவு பண்ணிட்டாரா?
கிட்டத்தட்ட அப்படி ஒரு எண்ணம் வருது. அப்போதான் மகா பிரம்மா தலையிடுறார்.
பிரம்மாவா?
ஆமாம், பிரம்மா தோன்றி உலகத்துல எல்லோரும் ஒண்ணு போல இல்ல, சில பேர் கொஞ்சம்தான் அறியாமையோட இருக்காங்க, தாமரை மலர்கள் மாதிரி. சிலது தண்ணிக்குள்ள, சிலது தண்ணி மட்டத்துல, சிலது தண்ணிக்கு மேல இருக்கு. தண்ணிக்கு மேல இருக்கிற தாமரைக்கு சூரிய ஒளி பட்டா போதும் மலர்ந்துடும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்க போதிக்கலன்னா அது பெரிய இழப்பு. நீங்க கண்டிப்பா போதிக்கணும்னு வேண்டுகோள் விடுக்கிறார்.
ம் ஒரு அழகான ஓமை.
மக்கள் இருக்கிறத கண்டு சரி போதிக்கலான்னு முடிவு செய்யறார்.
அவர் போதிக்கிற முறை எப்படி இருந்தது? எடுத்த உடனே இந்த படிச்ச சமுபாதம் பத்தி எல்லாம் பேசுவாரா?
இல்ல இல்ல, அதுதான் அவரோட சிறப்பு. அவர் எடுத்த உடனே ஆழமான தத்துவங்களை பேச மாட்டார். படிப்படியா கொண்டு போவார். அதுக்கு அனுப்புப்பிம் கதம்னு பேரு.
அனுப்புப்பிம் கதம்.
ஆமா, முதல்ல தானத்தோட முக்கியத்துவம், அப்புறம் நல்லொழுக்கம், அதாவது ஷீலம் பத்தி பேசுவார். இதனால சொர்க்க மாதிரி நல்ல பிறவி கிடைக்கும்னு சொல்வார். அப்புறம் இந்த உலக இன்பங்கள்ல இருக்கிற ஆபத்துகள், அதாவது காமத்தோட தீமைகள், துறவோட நன்மைகள் பத்தி விளக்குவார்.
ஓ.
அப்போ மனசை தயார்படுத்துற மாதிரி.
அதேதான். கேக்குறவங்களோட மனசு கொஞ்சம் பக்குவப்பட்ட பிறகு அவங்க தயாரா இருக்கிறப்போ இந்த நான்கு பேருண்மைகள் துக்கம், சமுதயம், நிரோதம், மார்க்கம் போன்ற ஆழமான விஷயங்களை போதிப்பார்.
இதுக்கு ஒரு உவமை கூட இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமா, ஒரு சுத்தமான வெள்ளை துணி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுல சாயம் ஊத்துனா நல்லா பிடிக்கும் இல்லையா?
ஆமா.
அதே மாதிரி பக்குவப்பட்ட தூய்மையான மனசு தம்மத்தை உடனே கிரகிச்சுக்கும். அழுக்கு துணியில சாயம் ஏறாத மாதிரி பக்குவப்படாத மனசுக்கு சொன்னா ஏறாது. அதனாலதான் அந்த படிப்படியான முறை.
ரொம்ப அருமை. சரி, இப்போ நாம அந்த சார்புத்தன்மை உற்பத்தியை இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமா? அது பௌத்தத்தோட மைய கருத்துக்கள்ல ஒண்ணுன்னு சொல்லிங்க.
ஆமா, கண்டிப்பா. அது ரொம்ப முக்கியம். ஆசைதான் துன்பத்துக்கு மூலம்னு பார்த்தோம் இல்லையா?
ம், தாகம்.
அந்த தாகம், அதாவது ஆசை, எப்படி இன்னும் பல சிக்கல்களுக்கு வழிவகுக்குதுன்னு புத்தர் விளக்குறாரு பாருங்க.
எப்படின்னு சொல்லுங்க.
ஆசை, தாகம் இருந்தா அதை அடையணும்னு ஒரு தேடுதல் பரியேசனா வருது.
சரி.
தேடுனா சில சமயம் லாபம் லாபம் கிடைக்குது, சில சமயம் கிடைக்காது. கிடைச்சதும் இது வேணும் இது வேண்டான்னு ஒரு முடிவு வினிஷயம் பண்றோம்.
ம்.
அந்த முடிவு தீவிர விருப்பமா சந்தராக மாறுது. அதுக்கப்புறம் இது என்னது அப்படின்னு ஒரு பிடிப்பு அஜ்ஜோசானா வருது.
பிடிப்பு.
ஆமா, இது உடமையா மாறுது. இது என்னோட பொருள்னு நினைக்க ஆரம்பிச்சதும் அதை பாதுகாக்க நினைக்கிறோம். அப்போ கஞ்சத்தனம் வருது, அதை காவல் காக்க வேண்டிய தேவை வருது.
ஓ, இதெல்லாம் தொடர்ச்சியா வருது.
ஆமா, இதனால என்ன ஆகுது? இது என்னது இல்ல ஒன்னதுன்னு சண்டை, சச்சரவு, பொய் சொல்றது, சில சமயம் அடிதடி, வன்முறைன்னு பல பிரச்சனைகள் உருவாகுது. பாருங்க, ஒரு சின்ன ஆசை எங்க ஆரம்பிச்சு எங்க கொண்டு போய் விடுதுன்னு.
நினைச்சு பார்த்தா ஆச்சரியமா இருக்கு. இது காரண காரிய தொடர்பை எவ்வளவு ஆழமா சமைச்சு வைக்குது. சரி, அடுத்ததா இன்னொரு முக்கியமான கேள்வி, ஆன்மா பத்திய கேள்வி. நிரந்தரமான மாறாத நான்னு ஒண்ணு இருக்கா? புத்தர் இதுக்கு என்ன சொல்றாரு?
ஆமா, இதுவும் ஒரு அடிப்படையான கேள்வி. புத்தர் காலத்துல இது பற்றி பலவிதமான கருத்துக்கள் இருந்திருக்கு.
என்ன மாதிரி கருத்துக்கள்?
சிலர் ஆன்மாவுக்கு உருவம் இருக்குனாங்க, சிலர் உருவம் இல்லைனாங்க, சிலர் அது இந்த உடலோட அளவுதான் சின்னதுனாங்க, சிலர் அது எல்லையற்றது பெருசுனாங்க. இப்படி பல மாதிரி நம்புனாங்க.
ஆனா புத்தர் என்ன சொன்னார்?
புத்தர் ஒரு கேள்வியோட ஆரம்பிக்கிறார். எதை நாம நான் அல்லது என்னுடையதுன்னு சொல்றோம்? உடலையா, உணர்ச்சிகளையா, நம்ம எண்ணங்களையா? இது எல்லாமே ஒரு கணத்துக்கு ஒரு கணம் மாறிக்கிட்டே இருக்கு. எதுவுமே நிரந்தரமா இல்ல. அப்படி மாறிட்டே இருக்கிற உன்னை எப்படி நான்னு சொல்ல முடியும்?
ம், யோசிக்க வேண்டிய விஷயம்.
உதாரணமா உணர்ச்சிகளை வேதனாவா எடுத்துக்குவோம். சுகமான உணர்ச்சி வருது, கொஞ்ச நேரத்துல போயிடுது. அப்புறம் துக்கமான உணர்ச்சி வருது, அதுவும் போயிடுது. சில சமயம் எதுவுமே இல்லாம நடுநிலையா இருக்கு. இப்படி மாறி மாறி வர்ற நிலையற்ற உணர்ச்சிய எப்படி நிரந்தரமான ஆன்மான்னு சொல்ல முடியும்?
சரிதான்.
சரி, உணர்ச்சியே இல்லாத ஒரு நிலைதான் ஆன்மான்னு சொல்லலாமா? அப்போ நான் இருக்கிறேங்கிற உணர்வே இல்லாம போயிடுமே, அது எப்படி ஆன்மாவா இருக்க முடியும்?
அதுவும் சரியில்ல.
இல்ல, உணர்வுகளை அனுபவிக்கிற ஒரு தன்மைதான் ஆன்மான்னு சொன்னா, அப்ப உணர்வுகள் இல்லாதப்ப அந்த அனுபவிக்கிற தன்மையும் இல்லாம போயிடுமா? அப்ப ஆன்மாவும் இல்லாம போயிடுமா?
ஓ, இப்படி கேள்வி கேட்டு கேட்டு.
ஆமா, இப்படி கேள்விகள் மூலமா நாம நான் என்னுடையதுன்னு நினைக்கிற எதுவுமே நிலையான தனித்த ஒரு பொருள் இல்ல. அப்படி ஒரு நிரந்தர ஆன்மா அத்தன்ங்கிற கருத்து ஒரு கற்பிதம்தான். உண்மையில அப்படி ஒன்னும் இல்ல. நத்தாங்கிறத புத்தர் உணர்த்துறார்.
அனத்தா, நோ செல்ஃப்.
ஆமாம், இந்த நான்கிற எண்ணம் தான் பற்றுடலுக்கு ஒரு முக்கிய காரணம். அதனால இத தெளிவுபடுத்துறார்.
ஆஹா, சார்பு தன்மை உற்பத்தி காரண காரியத்தையும் அனத்தா நிலையற்ற தன்மையும் விளக்குது. இது வாழ்க்கைய ஒரு வித்தியாசமான கோணத்துல பார்க்க வைக்குது இல்லையா?
கண்டிப்பா, அடிப்படையே மாத்துது.
இந்த தத்துவங்கள் சரி, ஆனா இது அன்றாட வாழ்க்கைக்கு எப்படி பயன்படும்? அதுக்கு ஏதாவது நெறிமுறைகள் சொல்லப்பட்டிருக்கா?
ஓ, நிறையவே சொல்லப்பட்டிருக்கு. உதாரணமா வஜ்ஜிங்கிற ஒரு குடியரசு நாடு இருந்தது. அவங்க எப்படி ஒற்றுமையா வீழ்ச்சி அடையாம இருக்கலாம்னு புத்தர் சில நிபந்தனைகளை அபரிகானியா தம்மா சொல்றார்.
என்னென்ன நிபந்தனைகள்?
அவங்க அடிக்கடி ஒன்னா கூடி பேசணும், ஒற்றுமையா முடிவெடுக்கணும், செயல்படணும். அவங்களோட பாரம்பரிய விதிகளை மதிக்கணும், அதை மாத்தக்கூடாது. பெரியவங்கள மதிக்கணும், அவங்க சொல்றத கேட்கணும். பெண்களை கொடுமைப்படுத்தவோ கட்டாயப்படுத்தவோ கூடாது. அவங்களோட வழிபாட்டு இடங்களை நல்லபடியா பாத்துக்கணும். நாட்டுல இருக்கிற அறிவில் சிறந்தவங்கள, அதாவது அருகுதர்களை ஆதரிச்சு பாதுகாக்கணும்.
ம்,
இந்த மாதிரி விஷயங்களை கடைபிடிச்சா அவங்களுக்கு வளர்ச்சியே தவிர வீழ்ச்சி இல்லைன்னு சொல்றார்.
இது ஒரு நாட்டுக்கு மட்டும் இல்ல போல இருக்கே, ஒரு சமூகத்துக்கு, ஒரு குழுவுக்கு, ஏன் ஒரு குடும்பத்துக்கு கூட பொருந்த மாதிரி இருக்கே.
நிச்சயமா, இது பொதுவான ஒற்றுமைக்கும் வளர்ச்சிக்குமான விதிகள். இதே மாதிரி இல்லறத்தாருக்கு, அதாவது நம்ம மாதிரி சாதாரண மக்களுக்கு, நல்லொழுக்கத்தோட சீலம் நன்மைகளையும் ஒழுக்கக்கேடோட தீமைகளையும் ரொம்ப நேரடியா சொல்றாரு.
அது எப்படி?
நல்லொழுக்கமா, அதாவது பொய் சொல்லாம, திருடாம, பிறர் மனைவிய விரும்பாம, போதைப் பொருட்களை தவிர்த்து இந்த மாதிரி வாழ்ந்தா அதுக்கு நல்ல பலன்கள் இருக்குங்கிறாரு. செல்வம் சேரும், நல்ல பேர் கிடைக்கும், எந்த சபையிலயும் பயமில்லாம தன்னம்பிக்கையோட பேசலாம், மன அமைதியோட மரணத்தை எதிர்கொள்ளலாம், இறந்த பிறகு நல்ல கதி கிடைக்கும் சொல்றாரு.
அப்போ ஒழுக்கக்கேடு?
ஒழுக்கக்கேடு இதுக்கு அப்படியே நேர்மாறான விளைவுகளை தரும்னு எச்சரிக்கிறாரு. செல்வம் அழியும், கெட்ட பேர் வரும், சபையில பயந்து பயந்து இருக்கணும், சாகுறப்ப குழப்பத்தோட சாகணும், இறந்த பிறகு தீய கதி கிடைக்கும்னு சொல்றாரு. ரொம்ப நேரடியான நடைமுறைக்கு உகந்த அறிவுரை இது.
ஆமா, இது பயனுள்ள இல்ல, காரண காரியம்தான் இருக்கு. சரி, இதுல வைஷாலிய சேர்ந்த அம்பப்பாலிங்கிற கணிகையோட கதை வருமே, அது கொஞ்சம் சுவாரஸ்யமானது இல்லையா?
ஆமா, அவங்க புத்தர் மேல ரொம்ப பக்தி கொண்டவங்க.
புத்தரும் பிக்குகளும் வைசாலிக்கு வர்றாங்கன்னு தெரிஞ்சதும் வேகமா போய் அவங்கள மறுநாள் விருந்துக்கு அழைக்கிறாங்க. புத்தரும் சரின்னு ஏத்துக்கிறாரு.
அதே நேரம்
அதே நேரம் அந்த நாட்டு இளவரசர்கள் லிச்சவி குமாரர்கள் அவங்களும் புத்தரை விருந்துக்கு அழைக்க வர்றாங்க. ஆனா வழியில அம்பப்பாலி எதிர வர்றாங்க. நாங்க புத்தரை அழைக்க போறோம்னு சொல்றாங்க. அதுக்கு அம்பப்பாலி நான் ஏற்கனவே அழைச்சிட்டேன், புத்தரும் ஒத்துக்கிட்டாருன்னு சொல்றாங்க.
ஓ, இளவரசர்களுக்கு ஏமாற்றம்.
ஆமா, அவங்களுக்கு கோபம் வந்து எவ்ளோ பொற்காசுகள் வேணும்னாலும் தர்றோம், இந்த விருந்தை எங்களுக்கு விட்டு கொடுன்னு கேக்குறாங்க. ஆனா அம்பப்பாலி ஒரு லட்சம் காசு கொடுத்தாலும் தரமாட்டேன்னு உறுதியா சொல்லிடுறாங்க. இது அவங்களோட பக்தியையும் உறுதியையும் காட்டுது.
அப்புறம் புத்தர் அந்த இளவரசர்களை பத்தி ஏதோ சொன்னதா படிச்சிருக்கேன்.
ஆமாம், புத்தர் பிக்குகள் கிட்ட அந்த இளவரசர்களோட ஆடம்பரமான தோற்றத்தை, அவங்க தேர்கள், உடைகள் எல்லாத்தையும் பார்த்துட்டு, பிக்குகளே, தேவலோகத்துல இருக்கிற தாவதிம்ச தேவர்களை பார்க்காதவங்க இந்த லிச்சவி சபைய பாருங்க, இவங்க அவங்களுக்கு இணையானவங்கன்னு சொல்றார். இது ஒரு பக்கம் பக்தியோட வலிமையையும் இன்னொரு பக்கம் உலக ஆடம்பரத்தோட நிலையையும் காட்டுற மாதிரி இருக்கு.
ம், சுவாரஸ்யமான முரண்பாடு. சரி, இப்போ நாம கொஞ்சம் சோகமான பகுதிக்கு வரலாம். புத்தரோட இறுதி நாட்கள், பரிநிர்வாணம் பற்றி என்ன சொல்லுது?
ஆமாம், புத்தர் தன்னோட எண்பதாவது வயசுல தன்னோட ஆயுள் காலம் முடிய போகுதுன்னு உணர்றார். அப்போ அவர் சாபாலா சேட்டியம்ங்கிற இடத்துல ஆனந்தர்கிட்ட, நான் நினைச்சா இன்னும் ஒரு கல்ப காலம் கூட வாழ முடியும், ஆனா இப்போ என் ஆயுள துறக்க முடிவு செஞ்சுட்டேன்னு சொல்றார். அவர் அப்படி சொன்னதும் பெரிய பூகம்பம் ஏற்பட்டதா குறிப்பு இருக்கு.
பூகம்பமா? எதுக்கு?
பூகம்பம் வருதுன்னு கேக்குறாரு. அப்ப புத்தர் பூகம்பம் வர்றதுக்கு எட்டு காரணங்கள் சொல்றார்.
எட்டு காரணங்களா?
ஆமா, அதுல இந்த பூமி தண்ணி மேல இருக்கு, தண்ணி காத்து மேல இருக்கு, காத்து ஆகாசத்துல இருக்கு. பெரிய காத்தடிச்சா தண்ணி அசையும், தண்ணி அசைஞ்சா பூமி அதிரும்னு இயற்கை காரணமும் சொல்றாரு. அது இல்லாம மகா சக்தி வாய்ந்த துறவிகள் பூமிய அதிர்விக்க முடியும்னு சொல்றாரு.
ஓ,
அது மட்டும் இல்லாம ஒரு போதிசத்வர் தாயின் கருவறையில பிரவேசிக்கிறப்ப, பிறக்கிறப்ப, ஞானம் பெறப்ப, மொத முதலா தர்ம சக்கரத்தை சுழற்றப்ப, அதாவது முதல் போதனைய நிகழ்த்துறப்ப, தன் ஆயுள்ள துறக்க முடிவு செய்யறப்ப, அப்புறம் பரிநிர்வாணம் அடையிறப்ப, இந்த மாதிரி முக்கிய நிகழ்வுகள் நடக்கும்போதும் பூமி அதிர்வதா சொல்றார்.
அப்போ இது ஆன்மீக நிகழ்வுகளுக்கும் பிரபஞ்சத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்குன்னு காட்டுது.
ஆமா, ஒரு மாதிரி அப்படி ஒரு பார்வைய முன்வைக்குது.
சரி, அப்புறம் அவரு குசினாராங்கிற இடத்துக்கு போறார் இல்லையா?
ஆமா, அங்க மல்லர்களோட சாலமரத்தோப்புல ரெண்டு பெரிய சாலமரங்களுக்கு நடுவுல தனக்கு இறுதி படுக்கை அமைக்க சொல்றார். அங்க படுத்திருக்கும் போதுதான் அவர் பரிநிர்வாணம் அடையறார்.
அந்த சமயத்துல நடந்த நிகழ்வுகள் பற்றி என்ன வர்ணனை இருக்கு?
ரொம்ப உருக்கமான வர்ணனைகள் இருக்கு. அவர் படுத்திருந்தப்ப அந்த சாலமரங்கள் பருவம் இல்லாமலே பூக்களை பொழிஞ்சு அவர் மேல தூவுச்சான்.
வானத்திலிருந்து தேவலோக மலர்களும் சந்தன பொடியும் அவர் மேல விழுந்துச்சாம். தேவலோக இசை துந்துபிகள் முழங்குச்சாம். இயற்கையே அவருக்கு அஞ்சலி செலுத்துற மாதிரி இருந்திருக்கு.
ஆனா புத்தர் இதுக்கு என்ன சொன்னார்?
அங்கதான் முக்கியமான விஷயம். புத்தர் சொல்றார், ஆனந்தா, இந்த பூக்களாலையும் சந்தன பொடியாலையும் இந்த இசையாலையும் ததாகதரை கௌரவிக்கிறது உண்மையான மரியாதை இல்ல.
அப்ப எது உண்மையான மரியாதை?
விக்கிறாங்க, மரியாதை செய்யறாங்க, அதனால தர்மத்தின்படி நடக்கணும்னு சொல்றாரு.
எவ்வளோ ஆழமான கருத்து. சடங்குகளை விட அந்த கொள்கையை கடைபிடிக்கிறது தான் முக்கியங்கிறாரு.
சரிதான், பிராக்டிஸ் தான் முக்கியங்கிறாரு.
அவர் மறைவுக்கு பிறகு அங்கிருந்த பிக்குகளோட எதிர்வினை எப்படி இருந்தது?
ரெண்டு விதமா இருந்தது. யார் இன்னும் பற்றுகளை முழுசா நீக்கலையோ அந்த பிக்குகள் சிலர் கைகளை தூக்கி அழறாங்க, தரையில விழுந்து புரண்டு அழறாங்க. புத்தர் ரொம்ப சீக்கிரம் போயிட்டாரே, உலகத்துல இருந்த ஒளி அணைஞ்சு போச்சேன்னு புலம்புறாங்க.
ம்.
ஆனா யார் பற்றுகளை நீக்கி ஞானம் அடைஞ்சிட்டாங்களோ, அதாவது அருகத்தர்களோ, அவங்க ரொம்ப அமைதியா நினைவோட எல்லா கூட்டு பொருட்களும் சங்காரங்கள், நிலையற்றவை, தோன்றியது அழியத்தான் செய்யும், இதுல வருத்தப்பட என்ன இருக்குன்னு தத்துவத்தை உணர்ந்து ஏத்துக்கிறாங்க.
இது பற்றற்ற நிலைக்கும் பற்றுள்ள நிலைக்கும் உள்ள வித்தியாசத்தை நல்லா காட்டுது.
ஆமா, ரொம்ப தெளிவா காட்டுது.
புத்தரோட உடலுக்கு இறுதிச் சடங்குகள் எப்படி நடந்துச்சு?
அந்த பகுதி மல்லர்கள் வந்து அரச மரியாதையோட நடனம், பாட்டு, மாலைகள், வாசனை புகைகள்னு ஏழு நாட்கள் அஞ்சலி செலுத்துறாங்க. அப்புறம் ஒரு சக்கரவர்த்திக்கு எப்படி இறுதிச் சடங்கு செய்யணுமோ அதே மாதிரி செய்யணும்னு முடிவு பண்றாங்க.
சக்கரவர்த்திக்குரிய முறையிலையா?
ஆமா, உடலை புது துணியில சுத்தி, அப்புறம் பஞ்சுல சுத்தி, இப்படி பல அடுக்குகளா செஞ்சு தங்கத்தாலான பேழையில வச்சு சந்தன கட்டைகளால சிதை அடுக்கி தகனம் செய்யணும்னு ஏற்பாடு பண்றாங்க.
ஆனா தகனம் செய்யறதுல ஒரு தாமதம் ஏற்பட்டதா கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா, அவங்க சிதைக்கு தீய மூட்ட முயற்சி பண்றாங்க. ஆனா சிதை பத்திக்கவே இல்ல. எல்லாரும் குழம்பி போறாங்க. அப்போ அங்க இருந்த அனுருத்தருங்கிற தேரர் சொல்றார், தேவர்கள் வேற மாதிரி நினைக்கிறாங்க. மகா காசிப்பருங்கிற பெரிய தேரர் ஐநூறு பிக்குகளோட இங்க வந்துட்டு இருக்கார். அவர் வந்து புத்தரோட பாதங்களை வணங்குற வரைக்கும் இந்த சிதை பற்றாதுன்னு சொல்றார்.
அப்படியா? அப்புறம்?
அதே மாதிரி மகா காசிப்பர் வந்து சிதைய வலம் வந்து புத்தரோட பாதங்களை வணங்குன உடனேயே சிதை தானா பத்திக்கிச்சாம்.
ஆச்சரியமா இருக்கு. இதெல்லாம் அந்த நிகழ்வோட முக்கியத்துவத்தை, ஒரு தெய்வீக தன்மையை காட்டுது.
ஆமா, அப்படிதான் பார்க்கப்படுது.
அப்புறம் அந்த தகனம் முடிஞ்சதும் புத்தரோட எச்சங்கள், அதாவது தாத்துக்கள், அதுக்கு பெரிய போட்டி வந்திருக்கும் இல்லையா?
ஆமா, பெரிய பிரச்சனை வர்ற மாதிரி சூழல் உருவாகிடுச்சு. பக்கத்துல இருந்த எட்டு நாட்டு அரசர்களும் தங்களுக்கு பங்கு வேணும்னு படை திரட்டிட்டு வந்துட்டாங்க. குசினாரா மல்லர்கள் குடுக்க மாட்டோம்னு சொல்ல போர் மூழ்ற நிலைமை.
ஓ.
ஓ, புத்தரோட பொருட்களுக்காக சண்டையா?
அங்கதான் துரோணருங்கிற ஒரு பிராமணர் தலையிடுறார். அவர் சொல்றார், நண்பர்களே, நம்ம புத்தர் அஹிம்சையையும் பொறுமையையும் தான் போதிச்சார். அவர் மேல நம்ம இவ்ளோ பக்தி வச்சிருக்கோம். அப்படிப்பட்டவரோட பொருட்களுக்காக நாமளே சண்டை போட்டுக்கிறது நல்லாவா இருக்கு? எல்லோரும் சமாதானமா போவோம். இந்த எச்சங்களை எட்டு சம பங்கா பிரிச்சுக்குவோம்னு சொல்றார்.
நல்ல புத்திமதி.
ஆமா, எல்லாரும் அதை ஏத்துக்கிட்டு எச்சங்களை எட்டு பங்கா பிரிச்சு எடுத்துட்டு போய் அவங்க அவங்க நாட்டுல ஸ்தூபங்கள் எழுப்பி வணங்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த பாத்திரத்துக்கும் சாம்பலுக்கும் கூட ஸ்தூபம் கட்டுறாங்க. மொத்தம் பத்து ஸ்தூபங்கள்.
இது புத்தர் மறைந்த பிறகும் அவர் போதனைகள் எப்படி வழிகாட்டுச்சுங்கிறத காட்டுது.
சரிதான்.
சரி, புத்தரோட காலத்துல நடந்த சில முக்கியமான சந்திப்புகள் பத்தியும் பேசலாம். புக்குசமல்ல புத்தர்னு ஒருத்தர் பத்தி வருது இல்லையா?
ஹா, அவர் வந்து ஆளார காளாமாருங்கிற ஒரு பெரிய தியான குருவோட சீடர். அவர் புத்தர்கிட்ட சொல்றார், என் குரு ஒரு தடவை சாலை ஓரமா உட்கார்ந்து தியானம் பண்ணிட்டு இருந்தப்ப ஐநூறு வண்டிகள் சத்தமா போனது கூட தெரியாம அவ்வளவு ஆழ்ந்து போயிருந்தாருன்னு பெருமையா சொல்றார்.
அதுக்கு புத்தர் என்ன சொன்னார்?
புத்தர் கேட்டார், நீங்க அப்போ நினைவோட இருந்தீங்களா இல்ல தூங்கிட்டீங்களான்னு. புக்சர் நினைவோட தான் இருந்தேன்னார். அதுக்கு புத்தர், அது பெரிய விஷயம்தான், ஆனா நான் ஒரு தடவை ஒரு கொல்லன் பற்றையில தங்கியிருந்தப்ப பெரிய இடி மின்னலோட புயல் அடிச்சு பக்கத்து வயல்ல வேலை செஞ்ச ரெண்டு விவசாயிங்க நாலு மாடுங்க இடி தாக்கி செத்து போயிட்டாங்க. அவ்வளவு பெரிய சத்தம், அவ்வளவு பெரிய நிகழ்வு. ஆனா நான் நினைவோட கண்முழிச்சு இருந்தும் கூட எனக்கு அது எதுவுமே தெரியாது. அந்த அளவுக்கு நான் ஆழ்ந்த நிலையில இருந்தேன்னு சொல்றாரு.
அடேங்கப்பா, இதை விட ஆழமான நிலையா?
ஆமா, இதை கேட்டதும் புக்சருக்கு ரொம்ப ஆச்சரியம். அவர் புத்தர் மேல ரொம்ப நம்பிக்கை கொண்டு அவருக்கு தங்க நிறத்துல மின்னக்கூடிய ரெண்டு ஆடைகளை தானமா கொடுக்கறாரு.
ஓ, சரி. இப்போ கடைசியா அந்த பாயாசி ராஜன்யரோட சந்திப்பு. இது ரொம்ப முக்கியமான ஒண்ணுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அவர் வந்து மறுபிறப்பு கிடையாது, நல்லது செஞ்சா புண்ணியம், கெட்டது செஞ்சா பாவம்ங்கிற கர்மா வினை பயன்லாம் கிடையாது, மறு உலகம்னு ஒண்ணும் இல்லைன்னு ரொம்ப உறுதியா நம்பிட்டு இருந்த ஒரு ஆட்சியாளர்.
இப்படியும் கருத்துக்கள் இருந்திருக்கு.
ஆமா. அப்போ குமார கஸ்ஸபருங்கிற ஒரு தேரர் அவரை சந்திச்சு அவரோட தப்பான பார்வைய மாத்த முயற்சி பண்றாரு. நிறைய உவமைகள் மூலமா விளக்குறாரு.
என்ன மாதிரி உவமைகள்?
பாயாசி சொல்றார், செத்துப்போன என் உறவினர்கள் யாரும் திரும்பி வந்து மறு உலகம் இருக்குன்னு சொல்லலையேன்னு. அதுக்கு குமாரகசபர் சொல்றார், நரகத்துக்கு போனவங்க எப்படி திரும்பி வர முடியும்? அவங்க அங்க சங்கிலியால கட்டப்பட்டு இருப்பாங்க. தேவலோகத்துக்கு போனவங்க அங்க இருக்கிற இன்பத்துல இங்க வரணும்னு நினைக்க மாட்டாங்க. நீங்க ஒரு நாள் ரெண்டு நாள் காணாம போனா உங்க ஆளுங்க தேடுவாங்க. ரொம்ப நாள் ஆனா உங்க சொத்தையெல்லாம் எடுத்துக்கிட்டு அவங்க பாட்டுக்கு இருப்பாங்க. நீங்க திரும்பி வந்தா உங்களை சேர்ப்பாங்களான்னு கேக்குறார்.
ஆமா, உண்மைதான்.
அப்புறம் பாயாசி, நான் பாவம் செஞ்சவங்கள கொன்னு அவங்க ஆன்மா வெளியே போகுதான்னு பார்த்தேன், தெரியலங்கிறார்.
குமாரகசபர் உயிரோடு இருக்கிறவனை தூக்கி ஒரு பானைக்குள்ள போட்டு மூடி வச்சு எரிச்சா அவனோட ஆன்மா வெளியே போறது கண்ணுக்கு தெரியுமான்னு கேக்குறார். தெரியாது. அதுக்காக ஆன்மா இல்லைன்னு அர்த்தமா?
ரொம்ப தர்க்க ரீதியான உவமைகள்.
அப்புறம் உயிரோட இருக்கிறவன் எடை அதிகமா இருப்பானா, செத்தவன் எடை அதிகமா இருப்பானான்னு பாயாசி கேக்குறார். குமாரகசபர் உயிரோட இருக்கிறவன் தான் லேஸ்வா இருப்பான், ஏன்னா அவன் உடம்புல வாயு சூடு எல்லாம் இருக்கு. செத்ததும் அதெல்லாம் போய் உடல் இறுகி கனமாயிடும். சூடா இருக்கிற இரும்பு குண்டு லேசா இருக்கும், ஆறிப்போன குண்டு கனமா இருக்கும்ல, அது மாதிரின்னு விளக்குறாரு.
ஓ, இத்தனை விளக்கங்களுக்கு பிறகு பயாசி ஏத்துக்கிட்டாரா?
ஆமா, கடைசியில அவர் தன்னோட தப்பான பார்வை தவறுன்னு உணர்ந்து புத்தர் தர்மம் சங்கத்துல சரணடையனார். தான தர்மங்கள் செய்ய ஆரம்பிக்கிறார்.
ஆனா அதுலயும் ஒரு சிக்கல் வருது இல்லையா?
ஆமா, அங்கதான் முக்கியமான பாடம் இருக்கு. அவர் தானம் செய்ய ஆரம்பிக்கிறார். ஆனா ரொம்ப சிரத்தை இல்லாம அலட்சியமா தரம் குறைஞ்ச அரிசி கஞ்சி மோட்டா துணின்னு குடுக்கறார். ஒரு மாதிரி கடமைக்கு செய்றார். இதனால அவர் இருந்த பிறகு ஸ்வர்க்கத்துல தான் பிறக்கிறார். ஆனா ரொம்ப கீழ்நிலை ஸ்வர்க்கத்துல, அதுவும் ஒரு வெற்று விமானத்துல, பெரிய வசதிகள் இல்லாம பிறக்கிறார். அவரோட பேரு சேரிசகர்னு மாறுது.
ஆனா அவரோட உதவியாளன்?
ஆனா அதே தானத்தை ரொம்ப மரியாதையோக ஸ்ரத்தையோட நல்ல பொருட்களை கொண்டு ஏற்பாடு செஞ்ச அவரோட உதவியாளன் உத்தரன் அவரை விட உயர்ந்த தாவதிம்ச ஸ்வர்க்கத்துல சகல வசதிகளோட பிறக்கிறான்.
அப்போ தானம் செய்யறது மட்டும் போதாது, எப்படி செய்யறோம், என்ன மனப்பான்மையோடு செய்யறோங்கிறது ரொம்ப முக்கியம்.
ரொம்ப ரொம்ப முக்கியம். செயலும் அந்த செயலுக்கு பின்னாடி இருக்கிற நோக்கமும் சேத்தனா சேர்ந்ததுதான் கர்மா. அதுதான் பலனை தீர்மானிக்குது. இது ஒரு பெரிய பாடம்.
ஆக நாம இன்னைக்கு புத்தர் பரம்பரை, ஒரு போதிசத்துவரோட பயணம், தர்மம் எப்படி போதிக்கப்பட்டது, சார்புத்தன்மை உற்பத்தி, அனத்தா போன்ற முக்கிய தத்துவங்கள், அப்புறம் அன்றாட வாழ்க்கைக்கான நெறிமுறைகள், புத்தரோட இறுதி நிமிடங்கள், பாயாசி போன்றோருடனான உரையாடல்கள்னு மகாவக்கா பாளியிலிருந்து பல பகுதிகளை பார்த்தோம்.
ஆமா, இந்த சில பகுதிகளை பார்க்கும்போதே பௌத்த சிந்தனைகளோட ஆழமும் அது வாழ்க்கையோட எல்லா பரிமாணங்களையும் எப்படி தொடுதுங்கிறதும் தெரிய வருது பாருங்க. இது நிஜமாவே ஒரு பெரிய ஞானக்கடல். நம்ம இன்னைக்கு சில துளிகளை தான் பார்த்திருக்கோம்.
சரி, நிறைவா நம்ம கேட்பவர்களுக்கான ஒரு சிந்தனை கேள்வி. நாம இன்னைக்கு இந்த காரணகாரிய தொடர்பு பத்தி, அதாவது சார்புத்தன்மை உற்பத்தி பத்தி கொஞ்சம் விரிவா பேசணும். எப்படி ஒரு சின்ன செயல் கூட பல விளைவுகளுக்கு காரணமா இருக்கு, எப்படி ஆசைங்கிறது துன்பச்சங்கிலியை தொடங்கி வைக்குதுன்னு பார்த்தோம்.
ஹம்.
உங்களுக்கான கேள்வி இதுதான். இந்த காரணகாரிய தொடர்பை, இந்த காஸ் அண்ட் எஃபெக்டை ஆழமா சிந்திச்சு பார்க்கறது உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில நீங்க எடுக்கிற முடிவுகளையும் உங்க அனுபவங்களையும் எப்படி பார்க்க வைக்குது? உங்களுடைய ஒரு சின்ன செயல், ஒரு சின்ன சொல் கூட உங்களுக்கு தெரியாம என்னென்ன விளைவுகளை ஏற்படுத்தலாம்னு எப்போதாவது யோசிச்சிருக்கீங்களா? இதை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.
ஆமா, இது ஆழமா சிந்திக்க வேண்டிய ஒண்ணு.
இந்த ஆழமான அலசலில் எங்களோடு இணைந்ததற்கு மிக்க நன்றி. மீண்டும் சந்திப்போம்.